ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு விவசாயிகள், கட்டுமானத் துறையினர், மருத்துவர்கள், தொழிலதிபர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஜிஎஸ்டி வரி விகிதம் 5 மற்றும் 18% என இரண்டடுக்கு முறையில் மாற்றியமைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனால் பல்வேறு பொருட்களின் விலை குறையும் என்பதால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் அதிக அளவில் பயன்பெறுவார்கள் என்று வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த கல்வியாளர்கள், மருத்துவர்கள், சமூக சேவகர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம லைஃப் சேவிங் ட்ரக்ஸு, மருந்துங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி குறைச்சிருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இன்னும் சொல்ல போனால் சில இதெல்லாம் ரொம்ப 5% வரைக்கும் கூட குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் வந்து ஜீரோ பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய இது மருத்துவ துறைக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
நமது நிதியமைச்சர் ஜிஎஸ்டி வரி விதிப்புகளில் பல மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். கிரையான்ஸ், பென்சில், ரப்பர் இது போன்ற மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு மீதான ஜிஎஸ்டி வரியை முற்றிலுமாக ரத்து செய்திருப்பது என்பது மிக வரவேற்கத்தகுந்த ஒரு முடிவாகும்.
மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் எல்லா பொருட்களையும் பொதுமக்கள் அதிகமாக உபயோகப்படுத்தும் அனைத்து பொருள்களின் ஜிஎஸ்டி வரியையும் மிகவும் குறைத்து அறிவித்துள்ளார்கள். மருத்துவ உபகரணங்கள் அனைத்திற்கும் 5% வரியை விதித்துள்ளார்கள். 12, 18% இருந்தது, தற்போது 5% குறைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவருக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக அமையும். இதனால் பொதுமக்களுக்கு வாங்கும் திறன் அதிகரித்து பொருளாதார முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்டி குறைப்பால் தேக்க நிலையில் இருக்கும் கட்டுமானத்துறை வளர்ச்சி பெறும் என்றும் வீடு கட்டும் ஏழை எளிய மக்களின் கனவு நிறைவேறும் என்றும் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த கட்டுமான பொறியாளர்கள் கூறியுள்ளனர்.
எல்லா விலையும் குறைஞ்சிருக்கு. அதாவது பெயிண்ட்டு, சிமெண்ட்டு, அப்புறம் கம்பியோட விலை, ஃபேப்ரிக் விலை எல்லாமே குறைஞ்சிருக்கு. எளிய மக்களுக்கு இது நல்லா அட்வான்டேஜாக இருக்குது. இந்த மத்திய அரசுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதனால் கட்டுமானத்துறையினுடைய இது வந்து இப்போ இன்றைக்கி புத்துணர்ச்சி பெற மாதிரி இருக்குது.
அன்றாட தேவைகளாக இயந்திரங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நேற்று நடைபெற்ற மத்திய ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் நமது இயந்திர பயன்பாட்டிற்கு பயன்படும் டிராக்டர் மற்றும் இதர மிஷின்களுக்கு 18% 5% மத்திய அரசாங்கம் குறைத்துள்ளது. அதேபோல் நுண்ணூட்டச்சத்து மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கும் 18% 5% குறைத்துள்ளார்கள். இந்த விலை குறைப்பால் எங்களுக்கு தேவையான அந்த பாசன, அதாவது நுண்ணீர் பாசன மற்றும் இயந்திரங்களுக்கு விலை குறைவதனால் எங்கள் விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கை நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என்று திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம், நான் திலகரசன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். இன்றைக்கி நிறையா ஒரு 10 ஐட்டத்துக்கு நிறையா ஸ்லாப்ஸ் எல்லாமே குறைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மெடிக்கலுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட 2 பாலிசிஸ்க்கு மட்டும் நில்லு கொண்டு வந்திருக்கிறாங்க. 18% இருந்ததை டெய்லி நம்ம யூசேஜ் ஷாம்பு, ஆயில் அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா 5% கொண்டு வந்திருக்கிறாங்க. சிமெண்ட்டு நம்ம டெய்லி பார்த்திங்கன்னா நம்ம யூசேஜ், நம்ம வீடு கட்டுறதுக்கு மற்ற இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து சிமெண்ட் 28% இருந்தது. இதனால் மத்திய அரசுக்கு நிறையா வரி இழப்பு ஏற்படும். இருந்தாலுமே அதை கருத்தில் கொள்ளாமல் மக்களோட நலனுக்காக இவ்வளோ வரி சலுகைகளை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது.
என் பேர் ஆனந்தகுமார். நான் ஒரு ஹெல்த் கேர் ரிலேட்டடாக ஒரு கம்பெனி வந்து திருமலாவில் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி வரியை குறைச்சிருக்காங்க. இது ரொம்பவும் வந்து வரவேற்கத்தக்கது. ஸோ என்ன மாதிரி வந்து ஸ்மால் சின்ன கம்பெனிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என் பேர் வந்து சதீஷ். நான் ஆவடியிலேருந்து ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கிறேன். அதாவது எப்படின்னா, இப்போ வந்து இந்திய அரசாங்கம், அதாவது பாரத பிரதமர் அவர்கள் தீபாவளிக்கு ஒரு மிகப்பெரிய வரி சலுகை இருக்குன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே அவர் செஞ்சுருக்காரு. அது எப்படின்னா, வரி வந்து 18%, 28% உள்ள வரியில் 18% ஆகும். 18 12% உள்ளதெல்லாம் 5% ஆகும். வரியை வந்து குறைச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, விபத்து காப்பீடு, இன்சூரன்ஸு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரி நீக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆவடியிலிருந்து ஸ்டாலின். நேற்றைய தினம் மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியில் நம்ம பாரத நாட்டினுடைய மொத்த வரியில் ஜிஎஸ்டியில் வரியை மிகவும் குறைத்துள்ளனர். இது பாரதத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது.
பல்வேறு பொருட்களின் மீதான ஜிஎஸ்டி வரியை குறைத்திருப்பதை வரவேற்பதாக காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கூறியுள்ளனர். இதேபோன்று மத்திய அரசு அறிவித்துள்ள ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கைகளை வரவேற்பதாகவும் இந்த வரி குறைப்பு பொதுமக்களுக்கு மிகவும் பயனளிக்கும் என்றும் Dharmapuri மாவட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கூட்டமைப்பின் தலைவர் வெங்கடேஷ் Babu தெரிவித்துள்ளார்.
I am wishing our Prime Minister Ji and our Finance Minister taking a lovely initiative to reduce the GST for this bringing about all the products and services except the sin goods under the two-tier GST system is the most welcome step.
It fulfills the promises made by Prime Minister Narendra Modi ji during his Independence Day speech. It will help not only the general public but also the industries, especially the small and medium enterprises. This step will give momentum to the industrial growth as well as improve the life standards of the people, as it will result in reduction of prices for the most of the products and services. Dharmapuri in Tamil Nadu is one of the industrially upcoming districts, but this new GST system will help a lot. Thank you.